கம்மி விலையில வெர்சடைல் இ பைக் வாங்க சேலத்துல நம்பிக்கையான ஷோரூம் நம்ம சீனிவாசா மோட்டர்ஸ்க்கு வாங்க. புக்கிங் பண்ண இப்பவே கால் பண்ணுங்க triple eight three eight five double three six nine zero. பணத்துக்கு தான் பதவியா? திமுக-ல இருந்து வந்தவங்களுக்கு ஒரு வாரத்துல பதவி, ஆனா எங்களுக்கு அப்படின்னு டிவிகே உறுப்பினர்கள் கொந்தளிச்சு போயிருக்காங்க. விழுப்புரம் தாவேக்கால கட்சி பதவிகள் பணத்துக்கு விற்பனை செய்யப்படுறதா அந்த கட்சி உறுப்பினர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. விழுப்புரம் மாவட்டம் தெற்கு மாவட்ட செயலாளராக இருப்பவர் தான் குஷி மோகன். இவர் தவெக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பதவிக்கு நான்கு லட்சம் ரூபாய், இளைஞரணி துணை அமைப்பாளர் பதவிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் கேட்டதாகவும் தவெகவை சேர்ந்த சீமான் குமரேசன் உட்பட பலர் கையில டிடி ஆதாரத்தோட குற்றம் சாட்டியிருக்காங்க. இதனால இப்போ தவெகல அதிருப்தி நிலை ஏற்பட்டிருக்கு.
இதேமாரி ஒவ்வொரு நபர்கிட்டையும் அவர் பணம் கே நாம் வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்குறீங்கன்னு கேட்டால் என்னை வந்து ஆவாதன்னு என்று சொல்ல பாருங்க. நீங்கள் சொல்லுங்கள், இளையராஜா இவர் உங்கள் டீட்டெயில் கொடுங்க. நகர செயலாளருக்கு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி பதினஞ்சு பதினஞ்சு டிடி கொடுத்து நகர செயலாளருக்கு இவர் ப நேர்காணல் வச்சு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியின் இந்த முபார்க் என்றவருக்கு திமுக இருந்து வந்தார். அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள். உண்டு கிடப்பா தையல் மிஷினு நலத்திட்ட உதவி கொடுக்கும்போது பத்தொன்பதாயிரம் தையல் மிஷின் வாங்கி கொடுத்தாரு. மேற்கொண்டு இது பத்தாது, இவர் கிளை கட்சினார இவர் கிளை கட்சியாளர் கேட்டிருக்காரு. இவர் பத்தொன்பது தையல் மிஷின் வாங்கி கொடுத்து இதுவும் பத்தாது, காசு ஐம்பதாயிரம் கொடு அப்படின்னு இவரும் கேட்டு துன்புறுத்திருக்காப்ல. கேளுங்க, தலைமைக்கு கொண்டு போய் நான் வந்து பொதுச் செயலாளருக்கு தினம் தினம் நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு விட்டுனே இருக்கிறேன். பொதுச் செயலாளர் எனக்கு வந்து எதையுமே ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. அவர் பேருக்கு இது பார்த்துங்க, ரிப்ளை கொடுக்க மாட்டாரு. தலைவருக்கு இது கொண்டு போனதான் இந்த பிரஸ் மீட்டை தலைவர் நேரடியாக பார்க்கணும். எங்களை மாதிரி வந்து தொண்டர்கள்லாம் அதிருப்தி இருக்கிறாங்க. நாங்கெல்லாம் கட்சிக்கு உழைக்கிறதுக்காக நாங்கள் தயாராக இருக்கிறோம் இங்கே. அதனால் எங்களை யாரும் பார்க்க மாட்டோம். தலைவர் இதை பார்த்து எங்களை உடனே கூப்பிட்டு எங்கள்கிட்ட பேசணும். கட்சி வளர்க்குறதுக்கான வழிமுறை தான் நாங்கள்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே கட்சிக்கு நீ விதிமுறைப்படி தவறாக பண்ணிக்கிறப்பல மோகன் அவர்.
நலத்திட்டம் பண்ணுறேன், பேனர் வைக்கிறேன், இந்த மாநாட்டுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்கிறோம். என் டீமில் வந்து எல்லாருமே சேர்த்துருக்குறேன். அதாவது பதினஞ்சு பேரில் வந்து எல்லா ஜாதியும் இருக்கிறாங்க, எல்லா மதமும் இருக்கிறாங்க அந்த பதினஞ்சு பேரில். இதெல்லாம் விட்டுட்டு டிடியெல்லாம் எடுத்து நான் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டிடி எடுத்து கொடுத்தேன். அப்புறம் மறைமுகமாக அவர் வந்து எதனா செய்ய சொல்லுங்கன்னு கேட்டார். நான் பணமாகவோ இதெல்லாம் பண்ண முடியாது. கட்சிக்காக தலை தலைவர் தளபதி என்ன சொல்கிறாரோ இந்த மாதிரி நலத்திட்ட உதவி வழங்குங்க, பெஞ்சல் கோயிலுக்கு இது மாதிரி நலத்திட்ட உதவி பண்ண சொன்னாங்க, பண்ணோம்.
எனக்கு துணை அமைப்பாளர் என்ற இளைஞரணி துணை அமைப்பாளர் என்ற போஸ்டிங்கை கொடுத்து என்னோட அமைப்பாளர் என்னோட ஃபோட்டோவை போட்டு பேனரோட ஃபோட்டோஸ் எல்லாமே நான் வச்சுருக்கேன். எல்லாமே என்னோட துணை அமைப்பாளர்னு சொல்லிட்டு என் கீழே ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டு இன்னைக்கு நான் வந்து எல்லாத்துக்குமே பணம் கேட்டு என்னை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி என்னோட ரொம்ப மன உளைச்சல் ஆள் ஆளாக்கிட்டாங்க.
எல்லாத்துலேயுமே எதுக்கு பணம் கேட்குறீங்க? ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறதுக்குன்னா சும்மா ஒரு ஆஃபீஸ் ரூம் ஓப்பன் பண்ணுறதுக்கு இவ்வளோ பணம் அனுப்பு, இதை நான் பண்ண போகிறேன், இங்கே போகிறோம், கார் எடுத்துட்டு வா, இதை செய் அதை செய்ன்னு சொல்லிட்டு ரொம்ப டார்ச்சராக ரொம்ப மன உடைச்சல் ஆக்க- ஆளாக்குறாங்க. அந்த விஷயத்தில் என்னையே வந்து எ- ஓரளவுக்கு என்னடா இது அப்படின்ற ஒரு கட்சியை வெறுக்கிற அளவுக்கு ரொம்ப வந்து இந்த ரொம்ப மோகன் அவரோட மாவட்ட செயலாளர் பண்ணிட்டு இருக்காரு.
சார்